இங்கே வருகை தந்திருக்கும் கடற்தொழில் நீரியவள அமைச்சர் ramalingam Chandrasekhar தோழர் அவர்களே, அதே நேரம் மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, மக்களுக்கு வினைத்திறனாக சேவைகளை செய்வதற்காக இன்றைய தினம் நடமாடும் சேவைக்காக எல்லா இடத்தையும் ஒரே இடத்தில் ஒருங்கிணைத்து இன்றைக்கு உங்களது குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக இந்த ஒழுங்கை செய்த டிஎஸ் அவர்களே, அதே நேரம் இங்கே வருகை தந்திருக்கும் பிரதேச சபை தவிசாளர் அவர்களே, ஏனைய அரச உத்தியோகத்தர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். எங்களுக்கு தெரியும், தென்மராட்சி என்றது அதிகளவான ஜிஎஸ் பிரிவுகளை கொண்ட ஒரு பிரதேசம், பெரு நிலப்பரப்பை கொண்ட பிரதேசம். இவ்வாறான நிகழ்வொன்று தென்மராட்சியில் நடப்பதையிட்டு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றன. பல தூரங்களிலிருந்து இங்கே பிரச்சனைகளை நாடி வரும்போது சில பிரச்சனைகளை செய்வதற்கு கூட முன்னே காலத்தில் கடினமாக இருந்திருக்கு. எமது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்குடைய சேவைகளை துரிதமாக வினைத்திறனாக மாற்றுவதே எமது இலக்கு. எமது எதிர்பார்ப்பு கூட எதிர்வரும் காலங்களில் தொழில்நுட்பத்திற்கூடாக சில சேவைகளை வீடுகளில் இருந்து கொண்டே பெறக்கூடிய நிலைகளை ஏற்படுத்துவதே எமது அரசாங்கத்தின் இலக்கு. அந்த இலக்கை நோக்கி படிப்படியாக டிஜிட்டல் மயம் ஊடாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் ஆட்சி அமைத்து ஓராண்டுகள் கடக்கின்றன. அதே நேரம் உங்களுக்கு தெரியும், எமது அரசாங்கம் என்ற வகையில் அரசாங்கம் அமைத்து ஒரு வருடங்கள் கடக்கின்றன. ஆனால் அரச இயந்திரத்தை வினைத்திறனாக இயக்குவதற்கு கட்டமைப்பு ரீதியாக சேவை செய்ய தொடங்கியது 6ஆம் மாதத்துக்கு பிறகுதான். உங்களுக்கு தெரியும், உள்ளாட்சி சபை தேர்தல் முடிந்த பிறகுதான் இந்த அரச கட்டமைப்புக்குள் வினைத்திறனான சேவைகளை எம்மால் செய்யக்கூடியதாக இருக்கிறது. அதை வினைத்திறனாக மாற்றக்கூடிய கட்டமைப்பை வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், எதையும் ஒரு நாளில் செய்து முடித்துவிட முடியாது. அந்த வகையில் இன்று நாங்கள் இரண்டாவது ஆண்டை எட்டி இந்த இரண்டாவது ஆண்டு வரவு செலவு திட்டத்துக்கு பிறகு அதிகளவான வேகமாக ஓடக்கூடிய ஒரு கட்டமைப்பை எமது அரச இயந்திரம் பெறும் என்று நம்பிக்கை இருக்கிறது. அதற்கான பூரணமான ஆதரவை எமது அரச கட்டமைப்பு கூடாக, அரசியல்வாதிகள் கூடாக பூரணமான ஆதரவை அரச உத்தியோகத்தர்களுக்கு வழங்குவோம் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது. எமக்கு தெரியும், நாங்கள் போன வருஷம் வரவு செலவு திட்டம் 4ஆம் மாதம் சமர்ப்பித்தது. 6ஆம் மாதத்துக்கு பிறகுதான் உள்ளாட்சி சபை தேர்தல் முடிந்த பிறகுதான் வரவு செலவு திட்டம் பாஸ் பண்ணப்பட்டது. அப்ப எங்களுக்கு தெரியும், 4 மாசத்துக்குள்ளேயே அதிகளவான வேலைகளை செய்யக்கூடியதாக இருந்தது. எங்களுக்கு தெரியும், வீட்டு திட்டத்தை கூட 3 மாதத்துக்குள்ள நிறைவு செய்யக்கூடியதாக இருந்திருக்கிறது. ஏனென்றால் பல வீடுகளை திறந்து வைத்தபோது சொன்னார்கள், நாங்கள் 3 மாதத்துக்கு வீட்டை கட்டி முடிஞ்சினாங்க. ஏன் அவ்வாறு கட்டி முடித்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் அரசாங்கங்கள் நிதிகளை துரிதமாக விடுவித்தது நிமித்தமாக. அதனால் அடுத்த வருஷ பட்ஜெட் என்பது 7ஆம் தேதி பார்லிமெண்டத்தில் சமர்ப்பிக்கிறோம். ஜனவரி எல்லா இடங்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. நிதிகள் ஒதுக்குவது முக்கியமில்லை, நிதிகளை விடுவிப்பதுதான் முக்கியம். அந்த வகையில் எமது அரசாங்கமானது மக்களுக்கான நிதிகளை ஒதுக்கிய நிதிகளை துரிதமாக விடுவித்து துரிதமான அபிவிருத்தியை எதிர்வரும் ஆண்டு சிறப்பாக செய்ய முடியும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் உணர்கிறோம், 4 மாசத்தில் இவ்வளவு அபிவிருத்தி பணிகளை செய்ய முடியும் என்றால் நாங்கள் அடுத்த வருஷ பட்ஜெட் ஜனவரியில் இருந்து வேலையை ஆரம்பிக்கும் போது ஜனவரிக்கு இடையில் நாங்கள் 7ஆம் மாதம் பட்ஜெட் ஒதுக்கணும் என்னென்ன என்று ஒதுக்கிடுவோம். அதுக்கு பிறகு இந்த ஆண்டுக்குள்ளேயே அதுக்கான வேலை திட்டங்களை சமர்ப்பித்து ஜனவரியிலிருந்து அடுத்த வருஷ பட்ஜெட்டுக்கான துரிதமான அபிவிருத்திகள் நடைபெறும். அதே நேரம் இந்த நாட்டில் எம்மை பொறுத்த வரைக்கும் தெரியும், எவ்வளவுதான் அபிவிருத்தி நடந்தாலும் மக்கள் மாறாவிட்டா அல்லது இந்த நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாகாம விட்டா அந்த அபிவிருத்திகள் வீணாகத்தான் சென்றிருக்கிறது. முன்னைய காலத்தில் நடந்த அபிவிருத்திகளை பார்க்கும்போது தெரியும். ஏனென்றால் எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் ஹைவே பாதையில சொல்றார், லைட் எரிய இல்லை. ஏன் நாங்கள் வயரை போட்டு செய்கிறோம், கஞ்சா அடிக்கிறவங்க வயரை வெட்டிட்டு போறாங்க. உங்களுக்கும் தெரியும், பல இடங்கள்ல இரும்பு எல்லாம் வீட்டுக்கு போட்டிருந்தா களை எடுத்துட்டு போறாங்களானே. அப்ப இந்த நாட்டில் என்ன அபிவிருத்தி பிறக்கும் முதல்ல இந்த நாட்டிலிருந்து முற்று முழுதாக போதைப் பொருளை இல்லாத ஒழிக்க வேண்டிய எமது கடப்பாடு இருக்குது. அந்த வகையில் அந்த செயற்பாட்டை 30ஆம் தேதியிலிருந்து வினைத்திறனாக அதிவேகமாக கொண்டு செல்லுகின்றோம். உங்கள் பிரதேசங்களில் இருக்கும் தகவல்களையும் எமக்கு தாருங்கள். அதன் ஊடாக வினைத்திறனாக துரிதமாக இந்த போதையற்ற நாட்டை உருவாக்கி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு எமது அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாத்திரமல்ல, நாங்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தல் பொது தேர்தலின் பொழுது இங்கு இருக்கின்ற மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் இருக்கின்றது. அந்த வாக்குறுதிகளின் அடிப்படையில் இருந்து பார்க்கின்ற பொழுது இங்கு இருக்கின்ற மக்கள், நாங்கள் கடந்த ஜனாதிபதி பொது தேர்தலில் இந்த பிரதேசத்திற்கு வந்து இங்கு இருக்கின்ற மக்களை சந்திக்கின்ற பொழுது அந்த மக்கள் சந்தித்து எங்களிடம் கேட்ட ஒரே கேள்விதான், ஐயா தயவு செய்து இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இந்த போதைப் பொருள் வியாபாரிகளை அல்லது இந்த கசிப்புக்காரர்கள் அல்லது கஞ்சாக்காரர்கள் அல்லது கத்து வெட்டி செல்கின்றவர்கள் வால்வெட்டு கும்பல், இவ்வாறான கும்பல்களால் எங்களுடைய பிரதேசம் அல்லது யாழ் மாவட்டம் இன்றைக்கு ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த அதிர்வலையின் காரணமாக நாங்கள் எல்லாருமே வாய்மூடி மௌனிகளாகவே இருக்கின்றோம். நாங்கள் எவ்வளவுதான் வீட்டில் எவ்வளவு பெரிய சண்டியர்களாக இருந்த போதிலும் கூட வெளியில் வந்து இந்த நொண்டியர்களுக்கு எதிராக பேசுவதற்கு நாங்கள் தயக்கமாக இருக்கின்றது, பயமாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களும் எங்களுக்கு ஏதாவது செய்து விடுவார்களோ என்கின்ற ஒரு அச்சம் ஏற்பட்டு இருக்கின்றது. அச்சத்தின் காரணமாக நாங்கள் எல்லோருமே வாயிருந்தும் ஊமைகளாக இருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அதனால் அந்த இடத்தில் இருந்து எங்களை மீட்டு தாருங்கள், எங்களுக்கு ஒரு புதிய பாதையை காட்டுங்கள் என்று மக்கள் கேட்டுக்கொண்டார்கள். அந்த மக்கள் கேட்டுக்கொண்டதுக்கு ஏற்பவே விசேடமாக உங்களுடைய ஜனாதிபதி அனுர தோழர் எடுத்துக்கொண்டால் கடந்த 30ஆம் தேதி நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். முழு நாடும் ஒன்றாக, முழு நாடும் ஒன்றாக என்கின்ற பொழுது அதற்கு கட்சி, ஜாதி, இன, மத, பிரதேச பேதங்கள் என்று அனைவரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கின்றது. அதுதான் வேறு எதுவுமல்ல, இந்த போதை பொருளுக்கு எதிரான போராட்டம், அந்த போதை பொருளுக்கு எதிரான ஒருங்கிணைப்பு. ஏன் நாங்கள் இவ்வாறு சொல்லுகின்றோம் என்றால், இன்றைக்கு அண்மையில் கண்டியில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்தின் பொழுது அனுர தோழர் மிக தெளிவாக சொல்லுகின்றார்கள். அதாவது நாங்கள் இந்த போதைப் பொருள் என்கின்ற வியாபாரம் அல்லது இந்த பாதாள உலகம் என்கின்ற வியாபாரம், இவைகளை நாங்கள் இன்றைக்கு கதவுகளை திறந்திருக்கின்றோம். கதவுகளை திறந்து வெளியே பார்க்கின்ற பொழுது அங்கு ஒரு கருப்பு உலகம் இருக்கின்றது, கருப்பு அரசியல் இருக்கின்றது. அந்த கருப்பு அரசியல் இன்றைக்கு எங்களுடைய அரசியல்வாதிகளையா அல்லது எங்களுடைய அரச யந்திரத்தையா அனைத்தையும் இயக்குகின்ற வல்லமையுடன் இருக்கின்றது. அதற்கு பின்னால் போலீஸ்காரங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அரசு அதிகாரிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, சிஐடி காரர்களா, புலனாய்வு பிரிவா, நடிகர்களா, நடிகைகளா, அல்லது பாஸ்போர்ட் கந்தூர்ல வேலை செய்கின்றவர்களா, அல்லது ஆபர்ல வேலை செய்கின்றவர்களா, ஏர்போர்ட்ல வேலை செய்கின்றவர்களா, ஐடென்டி கார்டு ஆபீஸ்ல வேலை செய்கின்றவர்களா, எல்லா இடங்களிலும் பெரிய வலைப்பின்னல் ஒன்று இருக்கின்றது. அந்த வலைப்பின்னலுக்கு பின்னால் பெரிய கோடிக்கணக்கான ட்ரில்லியன் கணக்கான கருப்பு பணம் புகுந்து விளையாடுகின்றது. அந்த புகுந்து விளையாடுகின்ற பொழுது அவர்கள் போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆட்டுகின்ற ஒரு நிலைமை நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நிலைமையில் தான் அருண் சொல்லுகின்றார், ஒன்று மற்றவர்களை போன்று அந்த கருப்பு உலகம் இருக்கின்ற பொழுது கதவுகளை திறந்தது போன்றே இழுத்து மூடிவிட்டு நாங்களும் எங்களுடைய 5 வருஷமோ 10 வருஷமோ எங்களுடைய காலத்தை கழித்து விட்டு சென்றிருக்கலாம், அல்லது காணாதது போல் சென்றிருக்கலாம். ஆனால் நாங்கள் அப்படி அல்ல.
நாங்கள் அவ்வாறு காணாதிருப்போமாக இருந்தால், நாங்கள் கண்டு கொள்ளாமல் நாங்களும் மற்றவர்கள் போன்று வெளியே சென்றிருப்போமாக இருந்தால், நாளைக்கு எங்களுடைய குழந்தைகள், எங்களுடைய பேர பிள்ளைகள் எங்களுடைய புதை குழிகளுக்கு முன்னால் வந்து எங்களை காரி உமிழ்ந்து எங்களுடைய நாட்டை நாசமாக்கிய அல்லது எங்களுடைய நாசமாக்குகின்ற நடவடிக்கைகளை மேலும் துரிதப்படுத்திய பாவித்தனமான அரசியல்வாதிகள் என்று எங்களை கூறுவார்கள். அதனால் அனுரத்துவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார், வேறு எதுவுமல்ல, இதில் ஒன்றில் இரண்டு, ஒன்று கருப்பு உலகம் இருக்க வேண்டும் அல்லது வெள்ளை உலகம் இருக்க வேண்டும். அந்த வெள்ளை உலகத்தை உருவாக்குவதற்கான செயற்பாட்டு திட்டங்கள் இன்றைக்கு ஆரம்பமாகி இருக்கின்றது. அந்த ஆரம்பமான நிகழ்வுகளின் போது விசேடமாக இதற்கு எங்களுடைய அரசாங்க தொழிலில் ஈடுபடுகின்ற, அரச துறையில் ஈடுபடுகின்ற அனைவருக்கும் பெரிய கடப்பாடு ஒன்று இருக்கின்றது. இனி மேலும் நாங்கள் வாய்மூடி மௌனிகளாக இருக்க முடியாது. ஏனென்றால் எங்களுடைய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இருக்கின்ற சலுகைகளை குறைத்துக் கொண்டு, எங்களுக்கு வழங்குகின்ற அனைத்து சலுகைகளையும் நாங்கள் இன்றைக்கு குறைத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு வாகனங்கள், நவீன வாகனங்களை நாங்கள் எடுக்கவில்லை. வாகன பெர்மிட்டுக்கு 4 கோடி ரூபாய் பெறுமதியான இதற்கு முன்னர் வாகனம் வழங்கப்பட்டது, அதை நாங்கள் எடுக்கவில்லை, வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றோம். இதனால் வரைக்கும் இந்த நாட்டில் இருக்கின்ற அமைச்சர்மார்களுக்கு 2 சம்பளம் கிடைத்தது. ஒன்று அமைச்சருக்கான சம்பளம் கொடுப்பனவு, எரிபொருள் கொடுப்பனவு. அதே போன்று இன்னொரு செக் வரும், அதாவது பாராளுமன்ற உறுப்பினருக்கான கொடுப்பனவு சம்பளம், எரிபொருள் கொடுப்பனவு. நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம், பாராளுமன்ற உறுப்பினருக்கு கிடைக்கின்ற சம்பளத்தை மாத்திரம் எங்களுக்கு தாருங்கள், வேறு கொடுப்பனவுகள் வேண்டாம். அமைச்சருக்கு வழங்குகின்ற எரிபொருள் கொடுப்பனவை மாத்திரம் தாருங்கள், சம்பளமும் கொடுப்பனவும் எங்களுக்கு வேண்டாம் என்று நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுக்கு இதனால் வரைக்கும் இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் இரண்டு சம்பளத்தையும் எடுத்துக்கொண்டு போதா குறைக்கு உங்களோட ரோட்டு போட்டா ரோட்லையும் அள்ளி சாப்பிட்டவர்கள் இருக்கிறாங்க. உங்களுடைய மலசல கூட கட்டினால் அதையும் அள்ளி சாப்பிட்டவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு காடு வெட்டினால் அதிலையும் சாப்பிட்டவர்கள் இருக்கின்றார்கள். கட்டடம் கட்டினால் அதிலையும் மோசடி செய்தவர்கள் ஊடாக இன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சாதாரண அரசியல்வாதியாக வருகின்ற நபர் 5 வருஷத்துக்கு பிறகு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது பெரிய கோடீஸ்வர குபேரனாக மாறி இருக்கிறான். எங்க இருந்துச்சு வந்துச்சு காசு? மறுபக்கத்தில் எடுத்துக்கொண்டா அன்னைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அதே அரசியல்வாதிகளுக்கு தான் இன்னைக்கு பெட்ரோல் செட் சொந்தக்காரமாக இருக்கின்றது யாரு, இன்னைக்கு பார் சொந்தக்காரங்க இருக்கிறது யாரு? பார் சொந்தக்காரர்கள் இன்னைக்கு தனது பேர் எடுக்காம வேற மாமான் பேர், மச்சான் பேர் அல்லது வேற ஆக்களுடைய பேர்களில் எடுத்து போட்டுக்கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்கின்ற பாவித்தனமான நடவடிக்கை எடுத்தவர்கள் தான் இங்க மாத்திரமல்ல, நாடு தழுவிய ரீதியாகவும் கொடுத்தான்.
நாடு தழுவிய ரீதியாக நாங்கள் கடந்த முறை பாராளுமன்றத்தில் இருக்கின்ற பொழுது அந்த பாராளுமன்றத்தில் மாத்திரம் 100 பார் பெர்மிட்காரர்கள் இருந்தார்கள். 100 பார் பெர்மிட்காரர்கள். எங்க அம்மா அப்பா அம்மா என்ன சொல்றே, தம்பி குடிக்காத குடிக்காதன்னு சொல்லிக்கொண்டு, ஏன்னா உன் குடியை கெடுக்கும் என்று நாங்கள் வீட்டில் உபதேசம் செய்து கொண்டு போயிட்டு ஓட்டு போட்டிருக்க யாருன்னு தேடி பார்த்தா வேறு யாரும் இல்ல, பார்காரனுக்கு, கசிப்புக்காரனுக்கு, கஞ்சாக்காரனுக்கு, நாட்டை நாசம் செய்கின்றவர்களுக்கு அல்லது நாசம் செய்கின்றவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு தான் நம்ம இந்த மாதிரியான முடிவுகள் எடுத்தோம். அந்த நாள் அதனால் வைத்து நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த நாட்டில் இருக்கின்ற அரச யந்திரம் என்பது அதுவும் இன்றைக்கு சீர்குலைந்து போயிருக்கின்றது, தள்ளாடுகின்றது, நல்ல முறையில் வேலை செய்வதில்லை, மக்கள் மத்தியில் பல்வேறு குறைபாடுகள் இருக்கின்றது. எங்களுக்கு டிஎஸ் ஆபீஸ்க்கு போனாலும் சரி, கச்சேரிக்கு போனாலும் சரி, எங்களுக்கு உடனடியாக வேலை செய்து கொண்டு வர முடியாது, எங்களை அங்கு இழுக்கடிக்கின்றார்கள், இங்கு இழுத்தடிக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டுக்கள் பொதுவாகவே நிலவுகின்றது. ஆனால் நான் நினைக்கின்றேன், உங்களுடைய இந்த பிரதேச செயலாளருடைய வருகையோட நிச்சயமாக அது மாறி இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எதிர்காலத்தை இதை கூடுதலாக மாற்றி அமைப்பார் என்கின்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கின்றது. எங்களுடைய அரசியல் என்பது வேறு எதுவுமே கிடையாது, மக்களுக்கு நல்ல முறையில் சேவை செய்தாக வேண்டும், செய்ய வேண்டும், அதுதான் எங்களுடைய அரசியலாகும். அதே போன்று உங்களுடைய மாவட்டத்திற்கு உங்களுடைய மாவட்ட அரசாங்க அதிபர் நிச்சயமாக கடந்த காலங்களில் இருந்த குறைபாடுகளை, ஏற்றத்தாழ்வுகளை அனைத்தையும் நிவர்த்தி செய்கின்ற திசையை நோக்கி நகர்வார் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் விசேடமாக நாங்கள் இந்த அரசாங்க ஊழியர்களிடம் நாங்கள் இவ்வாறு மன்றாடி கேட்பது வேறு எதுவுமல்ல. நீங்கள் எல்லாமே கடந்த வருடம் மிகவும் கஷ்டமான காலத்தில் இருந்த அரசாங்கம், ஒரு வங்குரோத்து அடைந்த நாடாக இருந்த நாடுதான் எங்களுக்கு கிடைத்தது. அந்த நாடு கிடைக்கின்ற பொழுதும் கூட கடந்த வருடமும் நாங்கள் உங்களுக்கு சம்பளத்தை அதிகரித்தோம், இந்த வருடமும் நாங்கள் உங்களுக்கு சம்பளத்தை அதிகரிக்கின்றோம், அடுத்த வருடமும் நாங்கள் சம்பளத்தை அதிகரிக்கின்றோம், 2028ஆம் ஆண்டும் கூட உங்களுக்கு சம்பளம் அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள், அதற்கான பொறிமுறை தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் நீங்கள் உங்களிடம் நாங்கள் எதிர்பார்ப்பது, மக்கள் எதிர்பார்ப்பது வேறு எதுவுமல்ல, மக்களுக்கு நல்ல சேவைகளை செய்ய வேண்டும் என்று. இன்றைக்கு ஒரு சில அலுவலகங்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது 12 மணி ஆகின பிறகு ஆட்களை காண முடியாம இருக்கலாம், 3 மணிக்கு தான் திரும்பி வார கதை இருக்கலாம், 4 மணி ஆகின பிறகு எல்லாம் ரெடி ஆயிட்டு வீட்டுக்கு போறதுக்கான ரெடி ஆகிற நிலைமை இருக்கலாம். நான் சொல்றேன் கிட்ட இதெல்லாம் நல்ல இல்லை. என்கிட்ட நீங்க எல்லாருமே நினைங்க, நீங்க எல்லாம் உங்களோட பிள்ளைகளை வெளிநாட்டு போ போ போன்ட்டு விரட்டி கொண்டு இருக்கின்றீர்களா இல்லையா? ஒரு நாள் நீங்கள் போறதுக்கு ட்ரை பண்றீங்களா இல்லையா? அந்த வெளிநாட்டுக்கு போன பிறகு வேலைனா வேலை, நேரம்னா நேரம், நோ லீவ்ண்டா லீவ் இல்ல, அங்க வச்சுன்ற சட்டம் தாங்க. அப்ப நாங்க நம்ம நாட்டுல என்ன நடந்திருக்குது?
அந்த நிலைமை மாறணுமா இல்லையா? நாட்டின் வினைத்திறனுடனான ஒரு அரசு சேவை எங்களுக்கு தேவையா இல்லையா? அந்த வினைத்திறன் மிக்க அரசு சேவையை உருவாக்குவதற்கும் அதே போன்று அந்த அரசு சேவையற்கு அரச ஊழியர்களுக்கு தேவையான அனைத்து வசதி வாய்ப்புகளையும் செய்து கொடுப்பதற்கும் எங்களுடைய அரசாங்கம் தயார். அது மாத்திரமல்ல, நேற்று எங்களுடைய கேபினட்டில் நாங்கள் முடிவு எடுத்திருக்கின்றோம். மீண்டும் 60,000 பேருக்கு அரசாங்க தொழிலை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கை. அதன் பொழுது இருக்கின்ற பட்டதாரிகளா அவர்களா இவர்களா அனைவரும் விண்ணப்பிக்கலாம். அதாவது பரீட்சை மூலமாகவே தெரிவு செய்யப்படுவார். முன்ன மாதிரி ஒரு பல்பா 40,000 பேர் 10,000 பேரை எடுத்து போட்டு அவனுக்கு என்ன வேலை கொடுக்குறதுன்னு தெரியும், கதிரையும் இல்லை ஒப்பிசும் இல்லை ஒன்றும் இல்லாமல் இருக்கின்ற நிலைமை அல்ல. மக்களுடைய தேவையை கருதி, பிரதேசத்தினுடைய தேவையை கருதி, அந்த அலுவலகத்தினுடைய தேவையை கருதி அதற்கு ஏற்ற விதத்தில் ஆட்சேர்ப்பை செய்து கொண்டு அதன் மூலமான ஒரு ஆரோக்கியமான ஒரு நகர்வை அல்லது ஒரு முகாமைத்துவத்தை செய்வதுதான் எங்களுடைய நோக்கம், குறிக்கோள். அந்த குறிக்கோளுக்கும் நோக்கத்திற்கும் உங்களுடைய ஆதரவு, விசேடமாக உங்களுடைய ஆதரவை நான் மீண்டும் மன்றாடி கேட்பது, இந்த சாவகச்சேரியில் வாழ், இந்த தென்மராட்சியில் வாழ்கின்ற இளைஞர்கள், யுவதிகள், இங்கு இருக்கின்ற தாய்மார்கள், தந்தையர்கள் அனைவரிடமே நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல. இன்றைக்கு போதைப் பொருளுக்கு எதிரான போராட்டம் ஆரம்பமாக இருக்கின்றது. பயப்பட வேண்டாம். ஏனென்றால் அந்த பயம் என்கின்ற அந்த சொல்லுக்கு இன்றைக்கு உங்களுடைய பிரதேசத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எங்களுடைய இளங்குமரன் இன்றைக்கு அதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். மற்றவர்களை போன்று அஞ்சி கொண்டு பயந்து கொண்டு வகை மூடி மௌனிகளாக நாங்களும் இருந்திருக்கலாம். இன்றைக்கு இங்கு இருக்கின்ற பல்வேறு விதமான வாழ்வெட்டு கும்பல் அல்லது பாதாள கோஷ்டி பலரும் சம்பியன்களாக என பல சண்டியர்களாக இருக்கின்றவர்கள் உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மோசடிக்காரர்கள் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கசிப்பு விற்கின்றவர்கள், கஞ்சா விற்கின்றவர் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் நீங்கள் வாய்மூடி மௌனிகளாக இருந்தீர்கள். அதனால் நாங்களும் கடந்த காலங்களில் கேட்டுக்கொண்டோம், சொல்லவில்லை. இப்பொழுது எங்களுடைய இளங்குமரன் அவர்கள் நேரடியாக களத்துக்கு இறங்கி தனது வேலையை தனது உயிருக்கும் உயிரையும் மதிக்காதே இந்த வேலையை தோள் கொடுக்கின்ற நபராக மாறியிருக்கின்றார். அதனால் அவ்வாறான இளைஞர்கள் நாளைக்கு அனைவரும் முன்வாருங்கள். உங்களுக்கு பின்னால் நாங்கள் இருக்கின்றோம், உங்களுக்கு பின்னால் அரசாங்கம் இருக்கின்றது, உங்களுக்கு பின்னால் போலீஸ், ராணுவம், எல்லா படைகளும் இருக்கின்றது என்பதையும் சுட்டி காட்டுகின்றோம். அந்த பழைய ராணுவம் அல்ல, பழைய போலீஸ் அல்ல, லஞ்சம் வாங்குகின்ற போலீஸ் அல்ல, அல்லது மோசடி செய்கின்ற போலீஸ் அல்ல. உண்மையிலேயே மக்களுடைய பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான போலீஸ் படை அணி ஒன்று இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அணி இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை வேகமாக அந்த அந்த சண்டியர் என்கின்றவர்களை அவர்கள் நொண்டியர்களாக மாற்றுகின்ற வேட்டையை ஆரம்பமாகி இருக்கின்றது. அதனால் அந்த வேட்டைக்கு நீங்கள் அனைவரும் உதவி செய்யுங்கள் என்று நாங்கள் உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொண்டு, விசேடமாக இன்றைக்கு நாங்கள் ஆரம்பித்திருக்கின்ற இந்த நடமாடும் சேவையை நாங்கள் விசேடமாக இங்கு இருக்கின்ற டிஎஸ் ஆபீஸில் வேலை செய்கின்ற ஊழியர்கள் அனைவரும் மிகவும் அன்பாக கேட்கின்றோம். இங்கு இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கான அத்தியாவசியமான பிறப்பு சான்றிதழ் எடுத்துக்கொண்டாலும் சரி, இறப்பு சான்றிதழா, திருமண சான்றிதழா, அதே போன்று எங்களுடைய வீட்டு உறுதியா, இவைகள் என்பது ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமான ஒன்று. அதனால் அந்த குறைகளை நல்ல முறையில் தெரிந்து கொண்டு, புரிந்து கொண்டு, தேடி பார்த்து ஆராய்ந்து கொண்டு அவைகளை தீர்ப்பதற்கான உடனடியாக நடவடிக்கைகளை எடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, அதே போன்று இந்த தென்மராட்சியில் வாழ்கின்ற மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, உங்களுடைய குறை நிறைகளை தெரிவு செய்வதற்கு நிச்சயமாக வாருங்கள், டிஎஸ் ஆபீஸ்க்கு வாருங்கள், பிரதேச செயலகத்துக்கு வந்து உங்களுடைய குறை நிறைகளை சொல்லுங்கள். அதற்கு மேலதிகமாக தேவையாக இருக்குமாக இருந்தால் எங்களிடம் சொல்ல வேண்டுமாக இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள், ஜிஏ சொல்லுமாக இருந்தால் அரசாங்க அதிபரிடம் சொல்லுங்கள். அவ்வாறு சொல்லிக் கொண்டு நாங்கள் ஒருவருக்கு ஒருவரிடையே ஒரு பரஸ்பர உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வோம் என்றால், நீங்கள் கடந்த காலங்களில் உங்களை எல்லோருக்கும் தெரியும், இந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்கள் எனக்கென்றால் எனக்கு தனிப்பட்ட ரீதியாகவும் இந்த சாவகச்சேரி பிரதேசத்தை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். என்றால் ஒரு காலத்தில் எங்களுடைய கட்சி ரீதியான அரசியலை நாங்கள் முன்னெடுக்கின்ற பொழுது எங்களுடைய கட்சிக்கு கூடுதலான உதவி செய்தவர்கள் வேறு யாருமல்ல, இங்கு இருக்கின்றவர்கள். கூடுதலான ஆட்கள் எங்களுடைய கூட்டங்களில் கலந்து கொண்டால் அது வேறு எதுவுமல்ல, சாவகச்சேரியில் வாழ்கின்ற மக்கள். அந்த வகையில் நாங்கள் எங்களுக்கு நன்றி கொண்டிருக்கின்றது, நன்றி கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று கடந்த காலங்களில் நாங்களும் ஒரு சில நல்ல முடிவோ தவறான முடிவோ என்று தெரியாது, நாங்களும் ஒரு சில முடிவுகள் எடுத்திருக்கின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய அழகான உடம்பு இருக்குது, உடம்புக்கு தலை இருக்கு, தலை உள்ளுக்கு சின்ன மூளை ஒன்று இருப்பதாக சொல்லுகின்ற அந்த மூளையை பயன்படுத்தி எங்களுக்கு வீட்டுக்கு தேவை நல்லமான பொருட்களை வாங்குகின்றோம். எல்லாவற்றையும் எங்களுடைய தனிப்பட்ட தேவைகள் அனைத்தையும் நல்லதாக தெரிவு செய்கின்ற எங்களுக்கு இந்த நாட்டில் இருக்கின்ற இந்த நாசமா போன அரசியல்வாதிகளை தெரிவு செய்கின்ற பொழுது அவன் பைத்தியக்காரனா, நல்லவனா, கெட்டவனா, அவன் லூசனா, இல்லையா, அல்லது இங்க வச்சு ஒரு வார்த்தை பேசுவார், நாளைக்கு ஒரு வார்த்தை பேசுவானா, எதையும் தேடி பார்க்காது வாக்களித்ததுனால வேண்டி இன்றைக்கு அவனுங்க எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு வாய்க்கரிசி போட்டு கொண்டிருக்கிறான். அதனால வேண்டி அந்த நிலைமையிலிருந்து மாற்றி நல்ல அரசியல்வாதிகளை, உங்களுடைய பிரதேசத்திற்கு நேசிக்கின்றவர்களை, பிரதேசத்தில் வேலை செய்யக்கூடியவர்களை தெரிவு செய்யுங்கள். அவ்வாறு தெரிவின் மூலமாக உண்மையான மாற்றத்தை நாங்கள் அடைய முடியும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்களையும்.
யாழ் மாவட்ட செயலகத்துடன் இணைந்து சாவகச்சேரி பிரதேச செயலகம் மேற்கொள்ளும் நடமாடும் சேவையொன்று இன்றைய தினம் சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றது.
குறித்த நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ramalingam Chandrasekhar, பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், யாழ் மாவட்ட செயலாளர் மற்றும் சாவகச்சேரி பிரதேச சபை தவிசாளர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
ஆனந்தராசா அவர்கள்.